வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற கதை கொஞ்சம் வித்தியாசமானது. யோசிச்சு பாருங்க, கிறிஸ்தவ மதத்தை நம்புனவங்கள தண்டிக்கிறதே ஒருத்தரோட வேலை. ஆனா அவரே அந்த மதத்துக்கு மாறி ஒரு புனிதரா ஆகுறாருன்னா நம்ப முடியுதா? இதுதான் புனித அப்ரோனியானோட கதை. வாங்க, இந்த ஆச்சரியமான கதைய நாம கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
ஆமா, இதுதான் இங்க இருக்கிற முக்கியமான கேள்வி. ஒருத்தர் சித்திரவதை செய்யற சிஸ்டத்தோட ஒரு பாகமா இருந்துட்டு அதே சிஸ்டத்தால கொண்டாடப்படுற ஒரு புனிதரா எப்படி மாற முடியும்? அதிகாரம், கடமை, நம்பிக்கை, இதுக்கு நடுவுல நடந்த போராட்டத்துல எது ஜெயிச்சுது? வாங்க, இதுக்கான விடைய நம்ம சேர்ந்து தேடலாம்.
சரி, அப்ரோனியன் ஏன் இப்படி ஒரு முடிவை எடுத்தார்னு நாம புரிஞ்சுக்கணும்னா முதல்ல அவர் வாழ்ந்த காலகட்டத்துக்கு போகணும். அது 4ஆம் நூற்றாண்டு ரோம பேரரசு. அது சாதாரண காலம் இல்ல. நம்பிக்கையோட பேர்ல ரத்தம் சிந்தப்பட்ட ஒரு கொடூரமான உலகம்.
குறிப்பா சொல்லணும்னா பேரரசர் டயோக்ளீஷியனோட ஆட்சி காலம். வரலாற்றுல இத மாபெரும் துன்புறுத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இதுதான் ரோம பேரரசுல கிறிஸ்தவங்களுக்கு எதிரா நடந்த கடைசி மற்றும் மிக கடுமையான ஒடுக்குமுறை. இந்த மாதிரி ஒரு கொந்தளிப்பான நேரத்துல தான் அப்ரோனியோனோட கதை நடக்குது.
அந்த நேரத்துல ஒரு கிறிஸ்தவரா இருக்கிறது எவ்ளோ ஆபத்தான விஷயம்னு கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. உங்க நம்பிக்கை சட்ட விரோதம், உங்களை தேச துரோகியா பாப்பாங்க. பேரரசரை வணங்க மாட்டேன்னு சொன்னா போதும், சிறை, சித்திரவதை, மரண தண்டனைன்னு எது வேணாலும் நடக்கலாம்.
சரி, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில நம்ம அப்ரோனியனோட வேலை என்ன தெரியுமா? அவர் வெறும் ஒரு பார்வையாளர் கிடையாது. அவர் ஒரு நோட்டரி. அதாவது கிறிஸ்தவங்களுக்கு எதிரான விசாரணைகள், அவங்களுக்கு கொடுக்கப்படுற தண்டனைகள் எல்லாத்தையும் அதிகாரப்பூர்வமா பதிவு செய்யற ஒரு கவர்மெண்ட் ஆபீசர். சொல்லப்போனா அந்த ஒடுக்குமுறைங்கிற மிஷன்ல அவர் ஒரு முக்கியமான கருவி.
இப்போதான் இந்த கதையோட முக்கியமான திருப்புமுனைக்கு நாம வர்றோம். அப்ரோனியனோட வாழ்க்கையையே தலைகீழா மாத்துன அந்த ஒரு சந்திப்பு, அது என்னன்னு பாப்போம்.
இந்த மாற்றத்துக்கு காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா, சிசினியஸ்னு ஒரு கிறிஸ்தவ கைதிதான். அப்ரோனியனோட வேலை அவரை கோர்ட்டுக்கு கூட்டிட்டு போகணும், அவ்வளவுதான். ஆனா அந்த சின்ன பயணம் அவரோட வாழ்க்கை பயணத்தையே மாத்த போகுதுன்னு அவருக்கு அப்போ தெரியாது. இங்கதான் அப்ரோனியனுக்கு ஒரு பெரிய ஷாக் காத்துட்டு இருக்கு. சாதாரணமா சாக போற ஒரு கைதி கிட்ட நாம என்ன எதிர்பார்ப்போம்? பயம், விரக்தி, கோபம், இதெல்லாம் தானே. ஆனா சிசினியஸ் கிட்ட அவர் பார்த்தது நேர் எதிர்: அமைதி, தைரியம், ஏன் ஒரு விதமான சந்தோஷம் கூட. இந்த எதிர்பாராத காட்சி அப்ரோனியனோட மனச ஆழமா உலுக்கிடுச்சு.
சீசனியஸ் கிட்ட இருந்த அந்த அசைக்க முடியாத நம்பிக்கை அப்ரோனியனோட மனசாட்சியில ஒரு நெருப்பு பொறிய பத்த வச்சிடுச்சு. அது ஒரே ஒரு நிமிஷத்துல எடுத்த முடிவுதான். ஆனா அந்த முடிவு அவரோட மொத்த வாழ்க்கையையும் மாத்த போகுது.
அந்த ஒரு நொடியில அப்ரோனியனுக்குள்ள ஒரு பெரிய மாற்றம். இதுவரைக்கும் ஒரு குற்றமா அவர் பாத்துக்கிட்டு இருந்த தன்னோட கையாலேயே பதிவு செஞ்ச ஒரு விஷயம் இப்போ அவருக்கு உண்மையா தெரிய ஆரம்பிச்சது. அவ்வளவுதான், அவர் மனசு மாறிடுச்சு.
ஆனா இந்த முடிவு எவ்ளோ பெரிய ரிஸ்க் தெரியுமா? ஒரு ரோமன் அதிகாரி பேரரசர கடவுளா ஏத்துக்காத ஒரு மதத்துக்கு மாறுதுங்கிறது நேரடியான தேச துரோகம். அதுக்கு மன்னிப்பே கிடையாது. தன்னோட பதவி, மரியாதை, ஏன் உயிரையே பணயம் வச்சாரு. சரி, அவர் மனசு மாறிட்டாரு. இதுக்கப்புறம் என்னாச்சு? கண் இமைக்கிற நேரத்துல அவரோட நிலைமா அப்படியே தலைகீழா மாறிடுச்சு. அதாவது தண்டிக்கிற இடத்துல இருந்தவர் இப்ப தண்டிக்கப்படுற இடத்துக்கு வந்துட்டார்.
எல்லாமே ரொம்ப வேகமா நடந்துச்சு. அவர் தன்னோட புது நம்பிக்கைய எல்லார் முன்னாடியும் சொன்ன அடுத்த நிமிஷமே அதிகாரிங்கிற போஸ்டிங் போயிடுச்சு. தேச துரோகியா கைது செய்யப்பட்டார். அவரோட உலகம் ஒரே நிமிஷத்துல சுக்கு நூறா உடைஞ்சு போச்சு.
சரி, இப்போ நாம இந்த கதையோட முடிவுக்கு வர்றோம். புனித அப்ரோனியனோட இந்த தியாகம் நமக்கு என்ன சொல்லுது? எதுக்காக நாம இன்னிக்கும் இந்த கதைய பத்தி பேசிட்டு இருக்கோம்?
பாருங்க, அப்ரோனியனோட கதைங்கிறது வெறும் ஒரு சரித்திர சம்பவம் மட்டும் இல்ல, அது பல விஷயங்களோட ஒரு சின்னம். ஒரு மனுஷன் எப்படி திடீர்னு முழுசா மாற முடியும்னு காட்டுது. மனசாட்சி எப்படி ஒருத்தரை உலுக்குங்கிறது காட்டுது. முக்கியமா உண்மையான ஒரு நம்பிக்கைக்காக நம்ம ஒரு விலை கொடுத்தே ஆகணுங்கிறத இது ரொம்ப தெளிவா சொல்லுது.
இங்க ஒரு விஷயத்த நாம தெளிவா புரிஞ்சுக்கணும். இந்த கதை இன்னைக்கு நாம எழுதுற மாதிரி ஒரு பயோகிராஃபி கிடையாது. இது புனிதர்களோட கதைகளை சொல்ற ஒரு பாரம்பரியத்திலிருந்து வருது. அதனால இதோட நோக்கம் தேதி, வருஷம்னு எல்லாத்தையும் துல்லியமா சொல்றதில்ல. அதுக்கு பதிலா ஒரு நம்பிக்கையையும் ஒரு உத்வேகத்தையும் கொடுக்கறது தான்.
அவரோட நினைவா ஒவ்வொரு வருஷமும் பிப்ரவரி 2ஆம் தேதிய திருவிழா நாளா கொண்டாடுறாங்க. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, அவருக்காக பெரிய பெரிய சர்ச்சோ கோயிலோ இல்ல. ஆனா வழிபாட்டு புத்தகங்கள்லயும் கதைகள் மூலமாவும் அவரோட நினைவு இன்னைக்கும் உயிரோட இருக்கு.
அப்ரோனியனோட இந்த முழு மாற்றத்தையும் ஒரே வரியில ரொம்ப அழகா சொல்லலாம். அவர் ஒரு ரோம அதிகாரியா ஜெயிலுக்கு போனாரு. ஆனா பரலோகத்தோட குடிமகனா இந்த உலகத்தை விட்டு போனாரு. அவரோட வாழ்க்கை பயணத்தை இதை விட சிறப்பா சுருக்கி சொல்லவே முடியாது இல்லையா?
கடைசியா அப்ரோனியனோட கதை நம்ம எல்லார்கிட்டயும் ஒரு கேள்வியை கேக்குது. நம்மளோட நம்பிக்கைகள் ஒரு பெரிய சோதனைக்கு உள்ளாகும்போது நாம என்ன முடிவு எடுப்போம்? ஏன்னா அந்த மாதிரி நேரத்துல நாம எடுக்கிற முடிவுகள் தானே நாம யாருங்கிறத உண்மையிலே தீர்மானிக்குது. யோசிச்சு பாருங்க.